இருக்கிறது. ஒன்று வந்து இலை சுருட்டு புழு, இலை சுருட்டு புழுடைய தாக்கம் இருக்குது. ஆச்சா, இலை சுருட்டு புழுடைய தாக்கம் அது இருக்குது. அடுத்தது என்ன ஆகுதுன்னா இந்த இலைப்பேனுடைய தாக்கம். இது வந்து இலைப்பேன். இந்த இலைப்பேன் வந்து நுனியிலிருந்து நம்ம சென்ற ஊரில் பார்த்தோம், நுனியிலிருந்து அப்படியே வந்து கீழ் நோக்கி அப்படியே வந்து காஞ்சிட்டு இருக்குது. இது உள்ளார பார்த்தீங்கன்னா இந்த இலைப்பேன்கள் ஓடுது மஞ்சள் நிறமா. இது வந்து இலைப்பேனுடைய தாக்கம் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த இலை சுருட்டு புழு, இந்த இலை சுருட்டு புழுடைய தாக்கம் இருக்குது. இந்த பார்த்தீங்களா, இது வந்து இலை சுருட்டு புழுடைய தாக்கம். இது ஒன்று. அப்புறம் அந்த பக்கம் ஒன்று இருக்குது பாருங்க, இலை சுருட்டு புழு நல்லா தாக்கணும். இது எங்கெங்க எல்லாம் இருக்குது பாருங்க. அந்த பக்கம் இருக்கிறத எடுத்து கொடுங்க. ஆ, இதோ இதோ இருக்கு பாருங்க இலை சுருட்டு புழுடைய தாக்கம். இதோ இதான் இலை சுருட்டு புழுடைய தாக்கம். பாத்தி இலை சுருட்டு புழுடைய தாக்கம் கொஞ்சம் இதான் வந்து இலை சுருட்டு புழுடைய தாக்கம் இல்லையா? இது எப்படி பாருங்க, இலைகளை வந்து நீள் வாக்கில் அப்படியே வந்து மடக்கி கொண்டு உள்ளார வந்து அப்படியே வந்து அந்த சுரண்டி சாப்பிடுறது இலை சுருட்டு புழு. அதை பாருங்க, இது உள்ளார வந்து அந்த பச்சை புழு வந்து அப்படியே ஓடும். இதுல இல்ல, அடுத்தது போயிருக்கு. இருந்தாலும் இதுதான் பச்சை புழு உள்ளார இருக்கும், இது பின்னிட்டு இருக்கும் இலை சுருட்டு புழு. அடுத்தது முக்கியமான அறிகுறி, அடுத்தது முக்கியமான அறிகுறி இங்க என்ன இருக்குதுன்னா இந்த ஆணை கொம்பனி. இந்த ஆணை கொம்பனியுடைய தாக்குதல் இருக்கு பாத்தீங்களா? எப்படி நான் சொன்ன அறிகுறி பாருங்க, எப்படி வந்து அப்படியே மொட்டையா நிற்கும், நுனியில இருந்து அப்படியே வந்து ஒடிஞ்சு போய் நிற்கும். வெங்காய இலை என்று சொல்வார்கள். அதாவது வந்து அப்படியே மொட்டையா நிற்குதான். இது வந்து ஆணை கொம்பனி. ஆணை கொம்பனியினுடைய தாக்குதலும் இப்போ இருக்குது, தென்படுது. இப்போ இன்னொன்று வந்து இன்னொரு அறிகுறி அதே ஆணை கொம்பனி காட்டுறான். ஆணை கொம்பன். ஆ, இதோ ஒன்று, இதோ பாருங்க, இது வந்து ஆணைக்கொம்பன். இதோ பாருங்க, ஆணை கொம்பனியுடைய தாக்குதல் அறிகுறிகள்.
இதை வந்து அப்படியே இதை பார்த்தீங்கன்னா நுனியிலிருந்து அப்படியே வந்து அப்படியே ஒடிஞ்சு போயிருக்கும். வெங்காய இலை மாதிரி இருக்கு பாருங்க. இன்னொரு இது வந்து பேர் வந்து வெங்காய இலை, இல்லை வந்து ஆணை கொம்பன். இது கொம்பு வந்து ஆணை கொம்பு அப்படியே வளைஞ்சு இருக்குன்னா அதனால தான் ஆணை கொம்பனின்னு பேர் பேர். இது ஒரு ஈ வகை சார்ந்த பூச்சி. அடுத்தது வந்து இதை வந்து வாங்கி எல்லாரும் கொடுங்க. இதை பாருங்க, இது வந்து இலை சுருட்டு புழு தாக்குதல் அறிகுறிகள். இது இலை சுருட்டு புழு தாக்குதல் அறிகுறிகள், அது ஆணை கொம்பனியோட தாக்குதல் அறிகுறிகள். இன்னொன்னு பார்த்தீங்கன்னா இந்த இலையெல்லாம் இதை பாருங்க, இலை வந்து நுனியில வந்து காஞ்சி ஓட்டையா வந்து அப்படியே ம மடிச்சுன்னு இருக்கு பாருங்க. இது என்ன அறிகுறி? குருத்தி ஈயோடைய அறிகுறி. குருத்தி ஈ, புரியுதா? ஆணை கொம்பன் வந்து அது ஈ வகை சார்ந்தது. ஆனால் அது வெங்காய இலை போன்று இருக்கும். ஆனால் இன்னொன்று வந்து குருத்தி ஈ வகையை சார்ந்த அந்த ஈயான புழுவானது இதே மாதிரி ஒரு அறிகுறியை உண்டாக்கும். என்னன்னா இதே மாதிரி சுரண்டி சாப்பிட்டு நுனியில இப்படி வந்து உடஞ்ச மாதிரி இப்படி இருக்கும். இதை பாருங்க, அங்கங்கே இருக்குது பாருங்க, நுனியில உடஞ்சி உடஞ்சி அப்படியே இருக்குது. இது வந்து அது குருத்தி, இதோ இதெல்லாம் குருத்தியோட தாக்கம். இதோ இது குருத்தியோட தாக்கம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா வரிசையாக ரெண்டு புள்ளி துவாரங்கள் இருக்கும். இதை பாருங்க, இதில் வந்து துவாரங்கள் இருக்குது. இது அப்படியே நுனியில வந்து அப்படியே ஒடிச்சிக்கின்னு அப்படியே காஞ்சி போயிருக்கு. இது குருத்தியுடைய தாக்கம். அடுத்தது வேற என்ன இருக்குது? தண்டு துளைப்பானுடைய தாக்கமும் பார்த்தோம் இருக்குது. தண்டு துளைப்பான் இதில் இருக்கு. ஆ இது தண்டு துளைப்பானுடைய தாக்கத்தை பார்த்தீங்களா? நடுக்குருத்து காஞ்சி இருக்கும். இதை வந்து வித்தியாசம் தெரிஞ்சுக்கணும். இப்போ நடுக்குருத்து காஞ்சி இருக்குது, இது வந்து தண்டு துளைப்பான். அடுத்தது வந்து எங்க இது வெங்காய இலை. இது வந்து ஆணை கொம்பனியுடைய தாக்கம். இது வந்து இலையை வந்து அப்படியே வெங்காய இலை மாதிரி இருக்குது, நுனியில அப்படியே ஒடிச்சிட்டு இருக்குது. இது வந்து ஆணை கொம்பனி. இது வந்து தண்டு துளைப்பான் குருத்து பூச்சியுடைய தாக்கம். அடுத்து வந்து இலை சுருட்டு புள்ளிங்க இருக்கு. இது இதே தான் இலை சுருட்டு. இது வந்து இலை சுருட்டு புள்ளியுடைய தாக்கம். இது முக்கியமாக நீங்கள் வந்து இதை வந்து தெரிஞ்சுக்கணும். அறிகுறிகள், நல்ல அறிகுறிகள் இருக்குது. அடுத்தது முக்கியமானது குருத்தியுடைய தாக்கம் சொன்னேன். அந்த நுனியில வந்து அப்படியே வந்து காஞ்சி தொங்குறது. இதோ குருத்தியுடைய தாக்கம். இது வந்து குருத்தியோட தாக்கம். இது ஒண்ணு. அடுத்தது முக்கியமானது வந்து இலைப்பேன்கள். இலைப்பேன்கள் தோறு பாருங்க.
இதுதான் இலைப்பேன்களுடைய தாக்கம். அதாவது நுனியில இருந்து அப்படியே இலைகள் வந்து சுருட்டின்னு இருக்கும். நுனியில இருந்து பாருங்க, அப்படியே நீள் வாக்கில் அப்படியே சுருட்டி மடக்கின்னு இருக்கும். உள்ளார வந்து விரிச்சு பார்த்தீங்கன்னா அது இலைப்பேன்கள் அப்படியே சின்ன சின்ன குஞ்சுகள் அப்படியே ஓ ஓடும் மஞ்சள் நிறமா. இது இலைப்பேன்கள். இன்னைக்கு அடுத்தது வேற வேற அப்படி போனாதான் தெரியும் என்னென்ன புதுசாக பூச்சிகள் இருக்குதுன்னு. அப்படி போகணும். இதுக்கு மூன்றும் இப்போ வந்து மூன்றும் கண்ட்ரோல் பண்றதுக்கு ஒரே மருந்து போறோம். இது என்ன அறிகுறி? இது என்ன அறிகுறி? வெட்டுக்கிளி. வெட்டுக்கிளியுடைய அறிகுறிகள் இதே மாதிரி இருக்கும். அதே மாதிரி அங்கங்க இங்க கட் பண்ணி ஏன் வெட்டுக்கிளி இருக்கின்றன என்ன, எதற்காக இந்த வெட்டுக்கிளிகள் இருக்கின்றன? அருகில் வெறும் கரம்பாக இருக்கின்றன, ஏகப்பட்ட அருகும்புல் புல் வகைகள் இருக்கின்றன. அங்கே இருந்து சத்யா அவர்களே இந்த வெட்டுக்கிளிகள் வருகிறது. வெட்டுக்கிளியுடைய அறிகுறிகள்.
இந்த இதுல இலையில வந்து நடுவுல ஸ்பாட் ஸ்பாட்டா இருக்கு இல்லைங்க சார். இது எடுங்க. நான் இதோ இப்போ நீங்க எடுத்தீங்கல்ல,
ரொம்ப சேறு தண்ணி வைக்காம
உங்களுக்கு அந்த பக்கம் சார், அந்த பக்கம் சார், அது
இருக்கிறேங்க. இதுல வந்து புழு இருக்குதான்னு பார்ப்போம். ஆ சூப்பர். இது இலை சுருட்டு புழு பாருங்க, அருமையா இருக்குது. அந்த புழு ஓடுது பாருங்க,
கிட்டக்கு
தெரியுதா? எப்படி பாருங்க
சரிதா?
பாருங்க பாருங்க, கீழே போட்டுறாதீங்க, டக்குன்னு கீழே போயிடும். பொறுமையா பிரிங்க. இருக்குதா? ஆனால் அன்பு தோழர்களே, இது வந்து தண்டு துளைப்பானுடைய முட்டை குவியல் இல்லை.
தெளிவாக வரல. அது.
என்ன முட்டை குவியல்? என்ன சிலந்தி பூச்சிகளுடைய முட்டை குவியல். சிலந்தி பூச்சிகள் நன்மை தரக்கூடிய பூச்சிகள். எதில்? நமது நெல்லை பொறுத்த மட்டில் சிலந்தி பூச்சிகள் நன்மை தரக்கூடிய எட்டுக்கால் பூச்சி சொல்றோம். அந்த பூச்சிகள் தான் இதுல இருக்கும். அப்ப அதனுடைய முட்டை குவியல் தான் இது. அப்ப வித்தியாசம் கண்டுபிடிக்கணும். சிலந்தி பூச்சியுடைய முட்டை குவியல் எப்படி இருக்கா, தண்டு துளைப்பானுடைய முட்டை குவியல் இருக்கான்னு. அது வந்து நல்லா என்ன வந்து மஞ்சள் நிறமா அதை வந்து பவுடர் மாதிரி பேஸ்ட் பண்ணி உள்ளார வந்து நல்லா இதை வச்சிருக்கோம். இது வெள்ளை நிறமாக இருந்து உங்களுக்கு வந்து நூலாம்படம் மாதிரி அப்படியே லூஸா இருக்கும். இதே வித்தியாசம் கண்டுபிடிக்கணும். இதை வந்து தண்டு துளைப்பான்னு சொல்லி நன்மை தரும் பூச்சிகளும் மருந்து அடிச்சிடக்கூடாது. இல்லை இப்போ இது கிள்ளி ஒரு வத்தி குச்சி வச்சிடக்கூடாது. பத்தி குச்சி பத்தி குச்சின்னு அப்புறம் அழிக்கிறான். இதெல்லாம் நம்ம வந்து கவனத்தில் செலுத்தணும், அதான் முக்கியம். சரி, அடுத்து நீங்க என்னமா சொன்னீங்களாம்மா? எங்கம்மா இது? அந்த அம்மா என்னமா சொன்னாங்க?
இன்னும் அந்த பக்கம் போனால் இன்னும் பூச்சிகளை வந்து நோய்களும் தெரியும்.
இந்த அந்த
இதில் ஆணை கொம்பனி ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குங்க தாக்குதல்.
அந்த அந்த
இப்போ பார்த்தீங்களா, ஆணை கொம்பனி தேவைப்பட்டது இருக்குது. இது
கைக்கு நேராக அந்த உங்க அந்த இது ரைட் ஹேண்டுக்கு நேராக ஒரு பயிர் இருக்கு இல்லைங்க சார், அதில் ஸ்பா ஆ அதுக்கு பக்கத்தில் இங்கே இங்கே இந்தாண்ட இந்தாண்ட ஆ அதில் ஸ்பாட் ஸ்பாட்டாக இருக்கு இல்லைங்க.
இதா அதுக்கு முன்னாடி இதா
ஆ அந்த ஒரு இலையில ஆ நீங்கள் தொடுறீங்க பாருங்க, ஸ்பாட் ஸ்பாட். அது இல்லை, அதுக்கு அடுத்து அங்கே ஒன்று அந்த இதில் தான் அந்த கையில்.
இதா இதுலையா? இல்ல, அந்த புழு பாத்தீங்களா, இலை சுருட்டு புழு உள்ளார இருக்குதா இல்லையா?
ஆ
இருக்குதுங்களா? கீழே விழுந்துருச்சா?
விழுந்தது.
ஏங்க அதில் வந்து நல்லா ஓடிச்சுங்க. நீங்கள் சர்றம் கீழே, அது கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கும். கொஞ்சம் ஏமாந்தா போகிறோம், கீழே விழுந்துரும் அப்படியே.
அதான் சார் கேட்டேன்.